வணக்கம் சகோதரங்களா, உறவுகள், சகோதரங்கள், சகோதரிகள் எல்லாரும் எப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ, நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், அதாவது நேற்றையாங் காணொலியை பார்த்திருப்பீங்கள், அப்பா நீர்கொழும்பு விமான நிலையத்துக்கு போறோம்னு சொல்லி நேற்றையாங் காணொலியை நீங்கள் பார்த்திருப்பீங்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு நபர் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பா கோல் எடுத்து பார்த்தீங்கன்னா, அப்படி கோல் எடுத்து பார்க்கல அப்பா சொன்னார் கொடிகாமத்தடியில் வந்து கொண்டிருக்கோம்னு சொல்லி. இப்போ இன்னும் கொஞ்சம் இதில் எனக்கு தெரிஞ்சு வந்து அப்போ நான் கோல் எடுக்கல பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஜிம்மில் உடற்பயிற்சி செய்து கொண்டு இருந்தேன். நான் அப்போ உடற்பயிற்சி முடிச்சு போட்டு இப்போ அவசர அவசரமாக வந்து நினைக்கிறேன். இப்போ யார் வர போகிறன்றதை சொல்லி இன்னும் கொஞ்சம் இதில் பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு நல்லா பழக்கப்பட்ட முகம், நல்லா தெரிஞ்ச ஒரு ஆள் தான். கொஞ்சம் அதாவது கண்டுபிடிக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். சில நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. பார்ப்போம் யார் வாரன்னு சொல்லி. யாராவது இந்த சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விடுங்கோ. இந்த மாதம் தொடர்ச்சியாக கணக்கு காணொலிகள் போட்டு கொண்டிருப்பேன். அதை விட நேற்று ஒன்பது மணி காணொலி போடுறேன்னு சொன்ன நான் ரெண்டாலும் போட முடியாமல் போயிட்டுது. இன்றைக்கு சுவராக எங்கோ ஒன்பதரைக்கு அந்த எடுத்த நல்ல காணொலி போட்டே ஆவன். ரெண்டு அவ்வளோத்துக்கு ஒரு திறமான ஒரு காணொலி ஒன்று எடுத்து நானுங்கோ. இன்றைக்கு போடுவோமோ நாளைக்கு போடுவோமோ கண்டிப்பாக போட்டே ஆவன். நான் இன்றைக்கு ஒன்பதரைக்கு ரெண்டு காணொலி வந்தே ஆகணும். இன்றைக்கு ஒரு காணொலி, அதாவது இப்போ நீங்கள் பார்க்குற காணொலி உண்டு, அதை விட ஒன்பதரைக்கு இன்னும் ஒரு காணொலி உண்டு வந்தே ஆகும். அந்த காணொலி போட்டே ஆகணும். அவ்வளோத்துக்கு தரமாக மினக்கட்டு செய்த ஒரு காணொலிங்க. உண்மையாகவே போடாது கவலையாக தான் இருக்குது. யார் வர போகிறன்றது வெயிட் பண்ணி பாருங்கோ. கூடுதலாக என்ன விரும்பி பார்க்குறாங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அந்த குடும்ப காணொலிகள் பார்க்குறது கூட. அந்த வகையில் குடும்பம்னு சொன்னால் என்ன மாதிரி அந்த சமையல்கள், சில சில கலந்துரையாடல் எல்லாம் அதாவது கதைப்போம். அப்படி கதை கேட்கல கூடுதலாக எங்களோட காணொலி அதாவது இந்த சேனலை விரும்பி பார்ப்பீங்க. அப்படி பார்க்கல அந்த மாதிரி காணொலிகள்லாம் எனக்கு கூடுதலாக வரப்போகுது. அந்த மாதிரி மட்டும் இல்லாமல் வெளியில் அதாவது போய்க்கல என்ன நடக்குது, வெளி உலகத்தில் என்ன நடக்குது, அது எல்லாமே உங்களுக்கு போடுவேன். இனி இந்த வருஷம் வேறு லெவலில் இருக்க போது அதை விட அந்த தொழில் முயற்சியை பற்றி சொல்லியிருப்பேன். ஆனால் என்ன தொழில் என்று நான் இது வரைக்கும் சொல்லல. கொஞ்சம் பொறுமையாக இருங்க சகோதரங்கள், சகோதரிகள், உறவுகள். என்ன கொஞ்ச நாள் அதை என்னன்னு சொல்லி உங்களுக்கு மெல்ல மெல்ல மெல்லமாக உங்களுக்கு அப்டேட் தாரன். மற்றது பூக்கொண்டெல்லாம் வடிவாக இருக்குன்னு நினைக்கிறேன். வடிவாக தானே இருக்குது. இந்த பூக்கொண்டுகள் எனக்கு தெரிஞ்ச ஞாபகம் இருக்குது. அம்மம்மா அந்த காலத்தில் இந்த ஊரில் இருக்கைக்குள்ள இந்த பூக்கொண்டு எங்கட சின்ன ரேக்கில் குட்டி குட்டியாக வண்டி வச்சிருந்து இதில் வச்சது எனக்கு ஞாபகம் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு வயசு இருக்கும், அந்த ஞாபகம் இப்போ இருக்குது. ஓகே, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. என்னென்னு சொன்னால் டெய்லி டெய்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் காணொலி வரும். இப்போ வரப்போகிறது யாருன்னு தான் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. தம்ப்நெயிலில் கூட கிடவாத யாருன்னு சொல்லி. ஓகே, வந்து இறங்கட்டு வந்து இறக்கைக்குள்ள காட்டுறேன் யாருன்னு சொல்லி. இங்கே இதில் யார் வேறண்டு பேருங்கோ, யார் வாரது எங்கே போயிட்டு ஆளை காணையில் கூட்டி கொண்டு வந்தாளுங்க.
கூட்டி கொண்டு வந்தால் இப்போ வேறு இப்போ கூட்டி கொண்டு வருவேன். ஆள் அங்கே நிற்குது, ஆள் நிற்குது, வரும் இப்போ.
அப்போ யாருன்னு இது வரைக்கும் நான் சொல்லல. வருமோ?
ஓ இப்போ வரும்.
நான் இது வரைக்கும் வேறண்டு சொல்லல.
ஆள் வந்து அங்கே நிற்குது.
ஆ
அங்கே விட்டு வந்தால் இப்போ மோட்டர் சைக்கிள் ஒரு ஏற்றி போய் ஏற்றி கொண்டு வருவோம். உடனே வர சொன்னது.
ரெண்டு
இப்போ நான் இந்த உடுப்பு எடுக்கிறதுக்காக நிற்குது, குளிக்கிறதுக்கு.
ம்
சரி, இப்போ கூட்டிக்கொண்டு வருவேன் பார்.
இப்போ வீடியோ பார்த்தேன் நேற்று போட்டது.
நான் பார்க்கல, அதுக்காக பார்க்க பார்க்க சரி வரையில பார்க்கல.
ஆ ரெண்டு வீடியோ போடலாம் இருந்தா பிழைச்சி போட்டு தான் போட்டான்.
ம்
ஆனால் வேறண்டு இது வரைக்கும் தெரியாது. வா யார் வாரண்டு ஒருத்தரும் தெரியாது, தெரியவே தெரியாது.
ஆ தெரியாது. கொம்மாக்கு தெரியும் தானே?
அம்மாவுக்கு தெரியும் யார் வாரண்டு,
ஓ, கொம்மாக்கு களிக்கும் தெரியும் தானே, எல்லாருக்கும் தெரியும்.
கிளிக்கும் தெரியும். ஆனால் பழக்கப்பட்ட முகம் வரைக்க பார்ப்போம் என்ன யாரண்டு இப்போ வர வேற என்ன.
சரி. ஓ, இப்போ வருவேன், இப்போ போய் கூட்டிக்கொண்டு வருவேன். கொஞ்சம் செல்லத்தான் போய் கூட்டிக்கொண்டு வரணும் தான்.
இப்போ நான் வரையன்னு சொன்ன என்ன நடந்தது? நான் வரையிலேண்டு.
வரையில் என்ன பேசிக்கொண்டுன்றது தான் நம்பி இருந்ததாம்.
ஆ என்ன மாதிரி
என்ன நடந்தது? ஆனா சூப்பர்.
ஆ
ஆ மானியா நடந்திருக்கா என்ன? நான் டெலிஃபோன் எடுத்து அவனோட சோடா பேச்சு கட் பண்றதுக்கு நீ ஆன்சர் பண்ணல. இனி வந்து விட்டேன் தானே?
கூட சொல்லு.
ஓகே.
ஆ சரியா. என்ன மாதிரி பயணங்கள் வரையில தானே நான் கொழும்புக்கு
ஆயிரங்கள் சூப்பரா போச்சு. ஆ வேற ஏதாவது இவரோட பேச்சு கொடுத்தேன் என் பேர் ஓ அது சரி.
தெரியும் தானே உங்களுக்கு என்ன?
இனி நீ வந்து கரையில் நின்ற வேலி அது இனி இனி ஒரு நாற்பது நான் நாற்பத்தஞ்சு நாள் நிற்கிறேன் தானே.
ஆ ஆ
ம்
முதல் இருபது நாள் ரெண்டு நாள் பத்தாது. இனி மெல்ல ஒன்று வடிவா செய்யலாம். என்ன
இருபது நாள் போன போகிறோம் நீங்கள்?
முதல் இருபது நாள், இப்போ நாற்பது நாள் நிற்கிறேன்.
எத்தனை நாள் ரெண்டு?
என்னண்டு
இருபது நாள் இருபத்தி ரெண்டு சரி இருபத்தி ரெண்டு நாள்
ஒரு மாதம் இருக்கும் போல.
ஒரு மாதமாக கிடக்கு.
ஒரு மாதம் ஒரு மாதம் இருபத்தெட்டு இருபதுக்கும் முப்பது நாள் இருபத்தெட்டு நாள் இருக்கும்.
இருபத்தி ரெண்டு நாள்.
அப்படி தான் இருக்கும். அதில் அந்த சைட்டில் இழுக்க பொறு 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 சைட்டில் சைட்டில் லொக்க கலட்டும்.
இப்போ தோப்புல நிற்கிறேன் டபுள.
இங்கே
கொஞ்சம் சோழியா இருக்கு.
ஓ, இப்போ செய்த நான் இல்லை. முதல்ல ஆட்டோ விடுறோம். அரைவாய் செய்து கொண்டு பத்தாவது வேலை செஞ்ச தரத்தி செய்தது
சூப்பரா இருக்கு. இப்படி வீடுகளை விட்டுட்டு சும்மா கனடால போய் ஒரு வீட்டுக்கா இருந்து
வீட்டுக்கு கனடாவில் இருக்கத்தானே வேணும்.
இந்த மாதிரி வாழ்க்கை வெளிநாட்டு வாழ்க்கை வயது போன்ற சரி வரா.
காசு இருந்தா இங்கே வாழலாம்.
சும்மா டிக்கெட் விட்டு அநியாயம் தான். அதை இங்கே வச்சிருந்தாலே நீங்கள் நல்லா இருந்திருக்கேன். எங்கட பிரச்சனை போகிற பிரச்சனை. நாங்கள் பழைய ஆட்கள், நாங்கள் அங்கே போயே ஆக வேணும். விளங்குது.
இப்போ போகிறாங்களும் உண்மையா சரி வராதான்.
இப்போ போடுறது
இருந்த நாடுகளே இருக்க வேணும். அதான் கெட்டுத்தனம்.
ம் நான் இந்த வீடியோவில் போனா நான் யாராண்டு கெஸ் பண்ணல.
என்ன
இதை இப்போ பார்த்தோம்னா அங்கே வேற தான் மாமா தான் வந்திருக்காண்டு.
இதுதான் இப்போ வீடியோ போட்டால் தான் தெரியும்.
ஆ
உம்மா வரண்டா நினைச்சிருக்கிறோம்.
அம்மா தான் நினச்சி கொண்டு இருந்தது எல்லாரும் எல்லாரும்.
ஆ சரி.
இந்த வீடியோவில் பார்த்தேன்.
ஆ இப்போ என்னென்னு சொன்னால் நேற்று என் காணொலி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை பார்த்துட்டு கூடுதலாக எல்லாரும் நினச்சது அம்மா தான் இங்கே வர, அம்மா தான் இங்கே வரேன். என்னென்னு சொன்னால் நான் மறுபடியும் வெளிநாட்டிலேருந்து வரும் அம்மான்னு சொல்லி போட்டு இங்கே டொட் டொட்டு போட்டு இஞ்சால ஒரு ஹார்ட் மாதிரி போட்டு விடுவான். கண் இப்படி வட்டம் மூஞ்சிக்குள்ள இதயம் பாறை மாதிரி போட்டு விட்டுனான்.
ஆ
அப்போ அதை பார்த்துட்டு விலங்கையில் ஒரு கேள்விக்குறி மாதிரி தானே போட்டு நான். அப்போ எல்லாரும் நினச்சி கொண்டிருக்கணும் அம்மா தான் வர போகிறான்னு சொல்லி.
ம்
அம்மா வருவா இந்த வருஷம் எப்படியும் வருவா.
ம்
இப்போ வந்திருக்கிற பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பழக்கப்பட்ட மூமெண்ட் சொல்லியிருப்பேன் இப்போ நேற்று என் காணொலியில். என்ன கூட எல்லாரும் தெரியும்.
ம்
அங்கே கேட்டவியா நீங்கள் போனா அப்புறம் ஜெர்மனுக்கு?
ஓ கேட்டேன்.
ஆ கணவர் கேட்டவியா?
எல்லாம் நல்லா இருக்குது வீடியோ எல்லாரும் சொன்னேன்.
ஆ ஆ இப்போ
இனி நல்ல வீடியோ போடட்டாம் போய் சொல்லியும் விட்டு ரெண்டு மூணு பேர்.
நல்ல வீடியோ போட்டுட்டாவா?
அதை விட கொஞ்சம் ம் நல்ல வீடியோ கொஞ்சம் போன முறை புது அனுபவம் தானே.
இந்த புறம் கூட சமைப்போம் என்ன கணக்கு. ஓ ஆ
பழக்க பழக்க பழகினது அந்த பழக்கத்தில் வச்சு கொஞ்சம் நல்லா விளங்குது.
ஆ நல்ல நல்ல மாதிரி காணொலிகள் போடட்டாம். இப்போ என்னண்டா
ஏ ஏற்கான போடணும். இங்கே வந்து அங்கே வெளிநாட்டுக்காரருக்கு என்ன விருப்பம் அது இந்த பூரான் இழுக்கிற வெட்டுறது, இந்த வாழைப்பழங்கள், அது கல்லுகள்.
ஆ ஆ ஆ போன முறை புதுசு தானே உங்களுக்கு? எத்தனை வருஷத்துக்கு பிறகு வந்து நீங்கள் போன வருஷம்?
ஒரு வருஷம்
பதினேழரை வயதில் போனான், ப பதினெட்டு வயதுக்கு புறான் வந்தான் நேற்று போன வருஷம்.
பொறுங்க பொறுங்க பிழைக்குது.
நீ வீடியோவில் சொன்ன தானே முந்தி.
கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேல இருக்கும் என்ன?
நான் போய் முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வருஷம்.
ஆ முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு நீங்கள் போன வருஷம் வந்திருக்கிறீங்க.
ஓ பதினெட்டு வயது இது
பதினெட்டு வயதுல போய் முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிறார்.
ஓ
இப்ப ஒரு வருஷம் கழிச்சு வந்திருக்க. அதாவது போன வருஷம் வந்த ஆசையில என்ன?
ஆசையில் வர வேணுமென்ட்டு ஆசை.
ஆசையில.
நெடுகாலம் யோசிப்பான், நித்திரை யோசிப்பான் போகணுமென்ட்டு.
ஆ
வந்து நீ கேட்க போகணுமென்ட்டு ஆசையாக இருக்கும் அங்கே பக்கண்டு.
ஆ அப்ப அந்த ஆசையில தான் இந்த முறை கிட்டத்தட்ட நாற்பது நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் லீவா என்ன?
இந்த நாற்பத்தஞ்சு நாள் லீவு, நாற்பது நாள் கிட்டத்தட்ட நாற்பது.
ஆ போன முறை அம்மா நின்றவா, அவங்க கூட
நாற்பது நாள்
ஆ அம்மா எல்லாம் தான் யோசிக்கிறேன், யாரோட சேர்ந்து திரிஞ்சு கடையை விலைக்கு போகிற வார சான்.
தங்கச்சி நின்றவா. இந்த முறை அம்மா இல்லை. இந்த முறை தைப்பொங்கல் என்ன மாதிரி
தைப்பொங்கல் ரெண்டு ட்ரெயின் பொங்க போகணும், அங்கேயும் பொங்க இங்கேயும் பொங்க போகணும்.
பொங்கணும் என்ன? இங்கே வேறு லெவலில் பொங்குவோம் என்ன?
ம்
கொஞ்சம் எப்படி பொங்குறோன்னு தான் தெரியாது.
அம்மா இல்லை தானே ஒரு ஒரு அவா இருக்குமா போல வராது. கோலங்கள் போடுற போக்குவாக்கள் எல்லாம் கொம்மாக்கு தானே தெரியும்.
ம்
நீங்கள் போடுவீங்களே ஏன்?
சும்மா போடுறதானே, யூடியூப்பை பார்த்து போடுறதானே.
கோலம் எனக்கு போட தெரியாது, வேறு வேலை போட இல்லை.
ஆ
அது என்ன இது இதுதானே மா
இப்போ பொல்ல
அது யூடியூப்பை
குழைச்சி போடுறேன்.
வச்சுக்கிட்டு மா
பார்த்து போடலாம். கோலம் எப்படி போடுறேன்னு பார்த்துட்டு.
ஓ அந்த இது கலர் பண்ணி போடலாம் என்ன?
ம் கலர் பண்ணி போடலாமா?
ஓ கலரை போட்டு போடலாம்.
அது சுகமாச்சு. அங்கேயும் பொங்கணும் இங்கேயும் பொங்க வேணும்.
இந்த முறை அந்த பார்க்காத இடங்கள்லாம் பட்டத்திருவிழா எல்லாம் போன முறை நீங்கள் பார்க்கல, வீடியோலாம் பார்த்துருப்பீங்க.
ஓ எந்த பட்ட திருவிழா?
அந்த வல்வெட்டித்துறையில் பட்டத்திருவிழா பதினா பதினஞ்சாம் தேதி நடக்கும், அதெல்லாம் போய் பார்ப்போம்.
ஓ ஓ ஓ இந்த வீடியோ வீடியோ நல்லா போடணும்.
பார்க்காத இடம்
இங்கே காரேஜ் உங்களுக்கு போகணும், மற்றது நயனாதீவு போகணும்.
நைனாதி போன முறை போகலையா?
ஓ போகல போகல.
போகலையா?
வல்லிபுர கோயிலுக்கு போகணும்.
எனக்கு போடல.
போகல போகல.
ஆ
வல்லிபுர கோயிலுக்கு போகணும். வேன் எடுத்து ஒரு குறிப்பிட்ட இடங்களுக்கு போகணும் எல்லாரும் சேர்ந்து. ஒரு குறிப்பிட்ட இடம் சரி போன போன ஒரு பிளான் போட்டு சரி வரையில.
இந்த முறை போகலாம், எல்லா இடங்களும் போகலாம், பிரச்சனை இல்லை.
ஓ நாற்பத்தஞ்சு நாள்டா காணும்.
நாற்பத்தஞ்சு நாளாண்டா இந்த வட மாநிலத்திலே கணக்கிடங்கள் பார்க்கறதுக்கு இருக்குது.
வேன் ஒரு ஒரு இல்லை ஒரு குறிப்பிட்ட இடம் குறிப்பிட்ட இடம்னு சொல்லி நீ நீ நடக்கே பார்த்து விட்டேன் எல்லா இடத்தையும்.
அதான் இப்போ இந்த வட மாநிலத்திலே ஓ வட மாநிலத்திலே கணக்கு இடங்கள் பார்க்கறதுக்கு இருக்குது.
நீ நடக்கே எல்லா இடத்தையும் பார்த்து விட்ட.
அப்படியோ? ஆ அப்படியே.
ஓ இப்போ இப்பயும் பார்த்து கொண்டு தான் வந்தேன். ஆக்கள் சொன்னவன் இது இந்த வீடியோ போட்டேன் அந்த இடம் கண்டு கொண்டு வந்தேன்.
ஆ
அதில் ஆக்கள் வந்து மாலையில் போட்டுச்சுனோம்.
ஓ
கொழும்பிலேருந்து வந்தானே, கொழும்பெல்லாம் போனி தான் அந்த இடம் எல்லாம்.
கொழம்பு எல்லா இடமும் போயிட்டு தான் வந்தது.
அது நடந்தாலும் அந்த கார் டிரைவர் சொன்னவர் முழங்குதி.
ம்
சரி நல்ல விஷயம் நடந்தனி. நான் நடந்ததுக்கு ஒரு போன இடத்துல நீ போன ஆன்சர் பண்ணையில் உனக்கு ஹெல்ப் பேசுகிறதுக்கு என்னென்னு சொன்னால் சிலவுகளுக்கு காசுகள் காணுமோ, இனி இப்படியெல்லாம் செய்ய காசு பிரச்சனைன்னு சொல்லக்கூடாது.
அது பிரச்சனை இல்லை. ம் ம்
என்ன இருக்கும் பதினஞ்சு லட்சம்னு சொல்கிறா இப்படி இருக்கும். பதினஞ்சு லட்சம்னா இங்கே கஷ்டம் அது விளங்குதி.
ஓ இப்போ நாலஞ்சு வருஷம் உழைச்சது தானே, சும்மா இல்லையே தானே. இப்போ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அழி அழிக்கிறண்டும் இல்லை, அழிக்கல, ஏதோ நல்ல விஷயத்தை தான் செய்திருக்கிறேன்.
உழைச்சதை பக்கம் அழிக்கையும் படாது. நல்லது ஒரு திருத்தியும் பிள்ளைகளையும் சொல்ல வேணும். நீ நீ ஒரு சோதனை எழுதினி என்றால்
ம் ஆ
பாத்திமார் பார்த்து பிள்ளை சரியை பார்த்தா அதை மார்ச் செய்யணும்.
ஆ ஓ இப்போ ஆ ஆ ஆ
அது மாதிரி தான் இந்த இது இது என்ன சொல்றது, நீ ஒரு சோதனை செய்கிற உனக்கு மார்ச் போடுறது பாத்திமார், அதுக்கு பிள்ளை சரி திருத்தின உன் யூடியூப் சேனல்லையும் திருத்த வேணும்.
ம் ஓ ஓ அது அது உண்மை.
அக்கள் திருத்தினா தான் நீ வடிவா செய்வ விளங்குது.
நான் இப்போ என்ன ம் நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ நீங்கள் இப்போ நீங்க செய்யறது உங்களுக்கு நல்லது, நல்லது ஒன்று செய்கிறீங்க.
சோதனை மாதிரி தான் கிட்டத்தட்ட. ஓ
ஆனா இதை எல்லாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டோமே. இப்ப கூடுதலா முழு பேரும் இப்ப அஞ்சு விரல், அஞ்சும் ஒவ்வொரு விரல், இது ஒரு விரல், இது ஒரு விரல், ஒவ்வொரு சைஸ்ல இருக்குது.
ஓ
இதுல நாலு விரல் எடுத்துக்கொண்டாலும் இந்த ஒரு விரல் ஏற்றுக்கொள்ள மறுக்கும்.
எல்லாரும் ஏற்றுக்கொள்ள எல்லாரும் கெ கெட்டவையும் இருக்கணும், நல்லவையும் இருக்கணும்.
நல்லது செய்தா
நான் ஏர்போர்ட்டில் பத்து எட்டு கிலோ கூட கொண்டு வந்தேன். நான் ஒரு ஒரு ஆள் நல்ல ஆளாக இருந்துச்சு விட்டுட்டார்.
ஆ ஆ
கெட்ட ஆளாக இருந்தால் நூற்றி ஐம்பது ரூபா கட்ட வேண்டி வந்திருக்கு.
நூற்றி ஐம்பது ரூபா என்ன?
ஈரோ அது சாமான் பெறுமதி இருபது ஈரோ, நூ நூற்றி சாமான் பெறுமதி இருபது ஈரோ, நூற்றி ஐம்பது கட்ட சொன்னவர்.
ஆ ஆ இருபது யூரோ. ஆ
அவர் சொன்னார் பிரச்சனை இல்லை, ஓகே புது வருஷம் அப்படி இப்படின்ட்டு புது வருஷ வாழ்த்துக்கு ஆக்களை இடைஞ்சல் பண்ணாமல் எல்லாம் டென்ஷன் பண்ணாமல் அப்படி விட்டாதான்.
ஆ விட்டார் விட்டது தானே என்ன?
ஓ டென்ஷன் பண்ண மாட்டேன் சில நேரங்களில், புது வருஷம் தானே. ஆக கூட கொண்டு போனால் டென்ஷனாக இருந்திருக்கும்.
ம் எட்டு கிலோன்றது பிரச்சனை இல்லை. ஆ கூட
இப்போ அதை விட எட்டு கிலோ அதை பேக்கை திறந்து அதில் அந்த அந்த நேரம் என்னென்ன சாமான் எடுக்கிறேன்னு தெரியாது.
ஆ
ஒரு முக்கியமான சாமான் எடுத்துட்டோம்டா அதை சுற்றி கட்டி வச்சு கிடக்கு, எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆ
டென்ஷன் கிஞ்சன் பிளைட்டு போகணும்லாம்.
ம்
அது அது அழைச்சி இல்லாமல் எடுத்தது நல்லா போச்சு.
ம்
ஆனால் சும்மா வந்து சேர்த்துட்டேன். துபாயில் எல்லா இடங்கள் பிடிச்சி சூப்பரா என்ன. ஆனால் கஷ்டம் துபாயில் இடங்கள் பிடிக்கும் பிடி ஐயா போட்டு என்ன.
பெரிய அப்புறம் என்ன?
ஓ அங்கே போய் இங்கே போய் என்னோட கூட்டாளி ஒரு ஒரு ஆள் வந்து அவர் சேர்ந்து அவர் அவரோட சேர்ந்து ஹெல்ப் உதவியாக இருந்தது.
ம் ஆ அப்போ உங்களோட சிக்கல் இனி இனி அடுத்த மாதம் தான், அடுத்த மாதம் சரியா?
ஓ ஓ ஓ ஓ மற்ற என்னென்னு சொன்னால் இது துரு துருவாவாரம் அங்கே அங்கே துருவாவாரம் அது நோமல், அது ஆரம்பரம் எல்லாம்.
அடுத்த மாதம் பதினஞ்சு பதினாறாம் தேதி போவீங்களா என்ன திருப்பி? பதினஞ்சு. ம் ம்
இந்த இப்போ துபாயில் பத்து மணிக்கு ரெண்டு மாறி வரண்டா அதுவும் வேறு இடம், பிள்ளை நிற்கிற இடம் இல்லை.
ம்
பிள்ளை நிற்கிற இடம் பார்த்தான்னு சொல்லி ஒரு வேறு இடம் கிரல் ஒரு ராமில் போனது.
ஆ ஆ வானத்தில் போகணும் என்ன?
அதுக்கு எல்லாரும் சில நேரம் பிள்ளைம்பு ஆக்கள் சில பேர் விஷயம் தெரிஞ்சவையும் பிள்ளையா தான் போயினோம்.
ம் ஓ அது பெரிய ஏர்போர்ட்டில் இப்போ
தூரவில் கொண்டு போகிறது
ஓ இல்லைங்க, விஷயம் தெரிஞ்சவையும் பிள்ளையா தான் போய் திரும்பி திரும்பி ஐம்பது பேரை
எங்க இஞ்சியே என்ன இப்போ நான் முதல்
தான். நாங்களும் அப்படித்தான் இவ்வளோ தூரம்
கேட்கினோம்.
இப்போ இலங்கை ஏர்போர்ட்லேயே முதல் முதல் போய்களை நானும் கஷ்டப்பட்டதுதான் சின்ன ஏர்போர்ட்லேயே. அப்போ துபாய் ஏர்போர்ட்டுண்டா
ஓ அதை விட இப்போ டுச்சுலோப்பில் ஏறி பிராங்க்போர்ட்டில் ஏறி ரெட்டா கொழும்பில் இறங்குற அது நோமல். அதுவும் பன்னெண்டு பன்னெண்டு மணி நேரத்தையும் அந்த பிளைட்டுக்கு இருக்க சரியா சரியான இதாக இருக்கும். என்ன வெறுத்துடுமே ஒழும்பே மேலே அங்கே மங்கள் ஆக்கள் டொய்லெட்டு போகிறண்டால் நாலஞ்சு பேர் ஒழுப்போகணும் விளங்குது.
வருத்திடம் என்ன? ம் ம்
இப்போ இது அடிக்க ஒரு பூசுரும் போகிறோண்டா பிள்ளை அவற்றை இதாக இருப்பேன் விளங்குது. பிள்ளைட்டு என்ன
இதண்டா பிரச்சனை இல்லை என்ன? ஒரு ஆறு மணி ஏழு மணி அதில் ஒன்று இறக்கிடும்.
ஒரு அஞ்சு மணிக்கு அவங்க இறங்கி போட்டு ஆறி போட்டு பேருந்து ஏறி போகிற ஒரு நல்லா இருக்கும். பேருந்து புதுசாக இருந்த மாதிரி கிடக்கும்.
ம் புதுசாக ஏறுற மாதிரி.
புதுசாக பவுசை விட்டு விளங்குது.
ம்
இப்போ அஞ்சு மணிக்கெல்லாம் பக்கத்து கழிஞ்சிடும்.
ம்
ம் இப்படி தொடர்ந்து பன்னெண்டு பன்னெண்டு மணி பிளைட்டு ஓடலாம். சும்மா மேலே எலும்பே இதாக இருக்கும், பேருந்து வீட்டில் இருந்த மாதிரி தான் கிடக்கும்.
அப்போ இந்த மாதிரி வித்தியாசமான சமையல் எல்லாம் போடுவோமா?
போடுவோம், பிரச்சனை இல்லை.
அப்போ இந்த மாதிரி என்ன பழைய கொண்டு வந்தீங்களா சமையல் வித்தியாசமே?
சமையல் சாமான் கொண்டு வந்த நான், கத்தி கொண்டு வந்த நான்.
கத்தி, ஜேர்மன் கத்தி கொஞ்சம் கூறுன்னு சொல்றவ
கத்தி அது அது வந்து அதுக்கு பலகை மணி வேண்டியது இருந்தால் நான் வேண்டி போட்டு வச்சு விட்டேன்.
பல இங்கே கொண்டு வந்தேன்.
பல கதையை கேளுங்க, இஞ்ச கிடக்கு நல்லதாக இருக்கணும்.
இங்கே கிடக்கு உண்டு.
பல நான் கொண்டு வந்தேன் கனடாவில்.
கை இப்படி வச்சு இப்படி பார்த்து விட்டு வந்தான்.
ஆ
இதை சாமானை பார்க்க மாட்டார்.
ஆ
இங்கேயும் கத்தி கிடக்குது.
பண்ணு கத்தி.
அது
இல்லை, நான் என்
உண்டு.
அதுக்கு ஜே அங்கத்தே கத்தி வேற.
சமையல் கத்தி கொ என்ன கொக் மெசர் கொக் மெசர் என்றால் சமைக்கிறவ அந்த சமைக்கிற கொக் பாவிக்கிற மெசர்.
இந்த ம்
சும்மா வீட்டில் பாவிக்கிறது இல்லை, பாவிக்கிறது இல்லை.
ஆ
வீட்டில் வெங்காயம் மிளகா வெட்டுற சின்ன கத்தியாக பாவிக்கிறது இல்லை. இது வெங்காயம் முப்பது கிலோ நாற்பது கிலோ வெட்டுற கத்தி.
அது டக்கு டக்கு இப்படி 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 கொண்டு இருப்பேன் வந்த மாதிரி தானே.
ஓ இப்படி பார்த்து கொண்டு வெட்டுறாரு.
ஆ
மிகம்பட்டு மாப்பிள்ள நினைச்சா சரி, மிகம்பட்டா
ம்
ஆனா கவனமா இருக்கணும் என்ன கவனம்.
அது பழக்கப்பட்ட ஆளுக்கு சரி.
பழக்கப்பட்டாக்கெல்லாம் வெட்ட வேணும்.
நாங்கள் விட்டு விட்டா கையை விட்டுவோம்.
நீங்கள் கையை தான் வெட்டுவீங்க.
ம்
கத்தி கூறில்லா கத்தியாலும் கையை வெட்டுவீங்க. கூறில்லாத கத்தி சலுக்கி கொண்டு இந்த தோலை சீவும்.
ம்
கூர்கத்தி நிகத்தை வெட்டி சதையை கிள்ளும்.
ம்
பழகாம வெட்டினா.
பழகம் அப்படின்னா இது கடும் கூறு நினைக்கிறேன். என்ன ஜேர்மன் கத்தி கொஞ்சம் நல்ல
ஓ
நல்லந்தான்.
நல்ல.
அரமும் கொண்டு வந்த நான் தீட்டுற அரமும்.
ஆ ஆ
அது சமையல் படம் போடலாமண்டு டென்ஷன் இல்லாமல் வெட்டி செய்யலாமண்டு கொண்டு வந்த அஞ்சு கத்தியால் தெரியுமா? போன முறை வந்து அத்து கொக்கம் கொம்மா பண்ண கத்தி தெரியுமே. நூறு இறைச்சி ஒரு நாடியா வெட்டலாம். ஒரு சாதா வெட்டியா பிஞ்சு ஓடும். மெல்லிசு வேண்டக்கூடாது கத்தி, இப்படி ஆடுறது வேண்டக்கூடாது, இப்படி வளையிற வேண்டக்கூடாது, வளை வளை
ஆ ஆ ஆ கத்தி இருக்குதா? நான் டக்குன்னு கூறு ஒருக்கா ரெண்டு தரம் வெட்டு மிஞ்சத்தை கத்தியால்
அது வேண்டக்கூடாது. அஞ்சு கத்தி பார்த்து நான்
அதை தேட்டி பாவிச்சா சரி.
திருடி தேடி பாய்.
ஒரு இப்படி கத்தி அங்கே வந்து ஒரு ரூபா கத்தியா ஐம்பது கத்தியா அங்கே இருக்குது வேண்டி ஒன்றும் பட்டாது.
ஆ ம்
சும்மா ஆசையில் வேண்டுறது எறிகிறது வந்து நல்லதாக உண்டை வெட்டினா வேண்டினால் தொடர்ந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக வச்சு பாவிக்கலாம்.
ஆ
திட்டி திட்டி ஆ இங்கே விளையாட்டு அங்கேயும் இருக்குது விலை குறைஞ்ச சாமான்
இப்போ நீங்கள் வரைக்கும் இதில் ஒரு இது ஒன்று போட்டிருந்ததோ இவர் வரைக்கும் இதில் உண்டு இதில் கட்டி அதை இப்போ கட்டியிருந்த நாங்கள் மலைக்கு கட்டினதோ
எது இல்லை இல்லை, அது பிறகு மலைக்கு கட்டணும்.
இல்லை கொம்மா பண்ணி ஒரு கத்தி பார்த்த நீங்கள்
அது இப்போ உங்களுக்கு அவிட்டு போடல.
தெரியும். அந்த நூறுரூவா கத்தி
அந்த கத்தி அந்த கத்தியால் வெங்காயம் பட்டியா கத்திக்கு இப்படி வளைஞ்சு கொண்டு போகுது. அப்போ அப்போ இறைச்சி வெட்டு சென்னையும்
கத்தி இருக்குதானே? கத்தி இப்போ இருக்குது ஒன்று ரெண்டு. ஆனால் விளையாண்டு இப்போ கூரண்டு இல்லை என்ன.
இந்த கூர் பரவாயில்லை, இதுதான் செய்யணும். தேட்டி பாவிக்கும்.
ரெண்டு கத்தி கொண்டு வந்தா அவை கொண்டு உனக்கு கொண்டு இங்கே ரெண்டையும் பச்சு விட்டு பாவிச்சு போட்டு அவை கொண்டு கொடுக்குறாது.
ஆ
அவை
கத்தி சமையல் வீடியோக்கள் போடுறதா பார்த்தா நீங்கள் கடைசியாக சமையல்
ம் பார்த்தேன். குடற்கறி ஆட்டுக்கறி
இன்னும் நான் பார்க்கல.
என்ன அடுத்த இன்னொரு சமையல் செய்த நாங்கள் அதை இன்னும் போடல, நாங்கள் போடுவோம்.
அது நான் அஞ்சாறு நாளாக பார்க்கல.
இந்த இறைச்சி சம்பல் எல்லாம் அங்கே இருக்குதோ? இறைச்சி சம்பல் செய்கிறது அப்போ அந்த மாசி சம்பல் மாதிரி
ஆட்டுறச்சியில் சம்பல் செய்தது
மாதி சம்பளம் இருக்குது, எல்லாம் செய்யலாம்.
மாசி சம்பல் மாதிரி
மாஜாம அதுகள் செய்ய தெரியும் எனக்கு.
நல்ல திறமை வந்தால் இந்த உள்ளி தான் கச கச உள்ளி அதை வந்து வேற மாதிரி செய்திருக்கோம்.
உள்ளி கொஞ்சம் ஓவரா பொரிச்சுட்டோம் நாங்கள்.
மாஜாமல் உள்ளி பொறிச்சு போடக்கூடாது.
மாசி சம்பல் இல்லை, இறைச்சி சம்பல், ஆட்டிறைச்சி சம்பல்
பொரிக்க ஆட்டுறச்சி சம்பல்
ஆட்டரி சம்பல் போட்டுட்டு நான் கேள்விப்படையில் அரைச்ச கறி வச்சிருக்கேன். நம்ம பிரட்டி கறி வச்சு ச
சம்பல் நல்லா இருக்குது. அந்த உள்ளி
ஆறு சம்பல் போடுறது இல்லை. என்னடா ஆறு சம்பல் போட்டால் கறி வைக்க வைக்கலான்றோ இல்லை என்ன நான் கேள்விப்படையில அப்படி சம்பல்.
இல்லை. அது என்ன இந்த நல்லா பொரிச்சு போட்டு அதை வீடியோ பார்ப்பீங்க அப்படின்னு நான் சொல் அந்த வீடியோ எப்படியும் இன்றைக்கு போடுவேன்.
உள்ளி பொரிச்சு
அந்த வீடியோ இன்றைக்கு ஒன்பது பத்து மணிக்கு வரும் அந்த வீடியோ பாருங்க, பார்த்தா தெரியும்.
ஒன்றே போடுவோம்.
ம்
அந்த வீடியோவில் எப்படி அந்த சம்பல் செய்துட்டு இருக்கும், வித்தியாசமான முறையில் செய்து நாங்கள் அதை செய்து கனகாலத்துக்கு வச்சிருக்கலாம். அந்த சம்பலை இருபது முப்பது நாளே வச்சிருக்கலாம் என்ன.
ஒரு வச்சு ம்
ஆனால் நாங்கள் வச்சு ஒரு நாள்லேயே முடிஞ்சுது எங்களது.
நாங்கள் அடுத்த நாள் காலமே முடிச்சு போட்டோம்.
அடுத்த நாள் காலமே முடிஞ்சுது.
அது கொஞ்சம் தானே செய்தது.
ஆ
சம்பல்ல கூழ் சேர்ப்போம். கூழ் விரும்பி எல்லாரும் பார்ப்பினோம்.
கூழும் வித்தியாசம். இந்த இந்த முறை ஒடியல் கூழ் இனிப்பு கூழ் செய்வோம்.
கூழ் விரும்பி இந்த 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 முறை கூழ் போன முறை கூழ் வந்து ஒடியல் கூழும் கொஞ்சம் மாவை போடாமல் தண்ணியாக வந்து விட்டு கொஞ்சம் கொஞ்சம் மாவு போடாது.
ஆ இல்லை, இந்த முறை ஒடியல் கூழ் செய்யாம இந்த இனிப்பில் ஒன்று செய்வாங்க. என்ன பேர்?
நான் இனி
உங்களுக்கு இனிப்பு பிடிக்காது?
கூழ் என்றால் உரைப்பு கூ உரைப்பு கூழ்லாம் பா
கூழ் இன்ட்ரெஸ்டாக பார்க்குறாக்கள் உராப்பு கூழ் தான் பார்ப்பேன். இனிப்பு கூழ் குழந்தைகளும் வராது.
ஆ
இனிப்பு கூழ் அது கருப்பணி.
இனிப்பு அந்த கூழ் ஒன்று முந்தி காய்ச்சி கருப்பணி
இது இந்த இது
கருப்பணி கருப்பணி
நல்லா இருக்கிறது. இல்லை, அது ஆடிக்குள் ஆடிக்குள் நல்லா
ஆடிக்கூழோ
இல்லை, உரைப்புக்குள்ளான் அந்த புலம்பெயர்ந்த நாட்டில் இருக்கிற பார்க்க ஆசை எப்படி வைக்கணும்னு சொல்லி அது ஒரு எங்கட எங்கட சாப்பாடு விளங்குது அந்த காலத்து சாப்பாடு.
இருக்கும் அது. ஆ ஆ
இப்போ இனிப்புக்குள் குழந்தையெல்லாம் குடிக்கிறது, பெரியாக்கள் குடிக்க மாட்டோம். அது குழந்தையெல்லாம் இப்போ குடிக்கிறே இல்லை.
ஆ ஆ
இனிப்பு குழந்தை சூனிய என்ன சீனியை போட்டு கச்சிறதோ இல்லை.
அது கருப்பணி போட்டு ஆடிக்கூழ்.
அது இந்த கருப்பணி
கருப்பணி ஆரிக்கூழ் ஆத்துக்கால் அது நோமை அதில் வைக்கப்படாது, அது கூடாது. கூடாண்டா சாப்பிடலாம், வீடியோக்கு கூடாது.
இப்போ வேறு என்னென்ன சமையல் செய்கிற பிளான் இந்த முறை?
அப்புறம் செய்கிறானே ஒவ்வொரு நாளும் ஒன்றை பார்த்து பார்த்து செய்கிறானே.
ஒவ்வொரு நாளோட பார்த்து முதல் பார்ப்போம் என்னன்ட்டு பார்ப்போம். ஆட்டோ என்ன என்ன மாதிரி சாமான் சமையல் செய்வோம்.
ஆட்டோன்னு ஒரு ரெண்டு நாளில் ரெடி ஆகும் ஆட்டோ.
இந்த முறை ஆட்டிறைச்சி வேறு விதமாக வைப்போம், மீன் கறி வைப்போம்.
ம்
ஒவ்வொரு மற்றது இது ஒவ்வொரு நாளும் கொண்டு வைப்போம். இப்போ யோசிச்சு யோசிச்சு செய்ய வேணும்.
ம்
ம் மற்ற பொங்கலும் பொங்குவோம். மற்றது கடை வலியும். ஆட்டோ என்ன ஆட்டோ அல்மணி செய்யணுமாம்.
ஆட்டோ ரெண்டு நாளில் ரெடி ஆகிடும். ரெண்டு நாள். இப்போ இன்றைக்கு என்ன கிழமை? வெள்ளி என்றா திங்கக்கிழமை தான் கை கைவசம் வரும். என்ன?
வெள்ளி என்றால் சனிக்கிழமை புகை காட்டு
ம்
ஓ நாளை கொண்டு போய் நாளை சனிக்கிழமை திங்கள் எடுத்தாச்சு.
புகை காட்டா இது இந்த இது நான் பூட்டினது கேது
அது நான் கொண்டு காடி போட்டு செய்கிறேன். அது
ம்
கண்டு பூட்டி போட்டான், ஓடி போட்டு திருப்பி இருக்க வேணுமாம். இப்போ கேது சொன்னது
இல்லை, அது நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். படியா போய் பார்த்துட்டு
அப்படி இல்லை, கேது சொல்கிறான் பூட்டி போட்டேன்.
என்ன நீ இந்த இவ்வளோ மாவட்டம் நடந்த எத்தனை மாவட்டம்
இலங்கையில் எல்லா மாவட்டமும்
இருபத்தஞ்சி மாவட்டம்.
ஆ நடந்துட்டா அதுக்கு என்னென்ன இதுகள் எல்லாம் இந்த யூடியூப்பை பற்றி எல்லாம் விளக்கங்கள் போக்குவரத்து
போட்டு வந்துட்டோம். எல்லாம் கூட நல்லா தான் காய்ச்சவ, நல்லா தான் சொன்ன கூட.
நல்லது நல்லது, நூறு நூறு வீதம் நல்லது. சில பேர் அதை தங்களால் செய்யலான்னு மற்றவனை செய்யவும் விட மாட்டேனோம், தாங்களும் செய்ய மாட்டேனோம்.
அது என்ன எப்பன்னு சொன்னால், அதுக்கு முதல் ஒரு சவரம் நாள் நடந்தவர்.
ஓ
அப்போ நான் நடக்க வலிக்கிட்டு வீல கேட்க வலிக்கிட்டது கிட்டத்தட்ட சைக்கிள் ஓடி முடிச்சேன். அந்த சைக்கிள் ஓடினா தெரியும் இலங்கையை சுற்றி.
ஓ சரி சோடி பூ கொண்டு நட்ட நீ கொண்டு.
ஓ அப்படி அப்போக்கே நடந்து போக்க இஞ்சால விடையில ரெண்டு வாரம்.
ம்
அப்போ எனக்கு பேந்து பொடியம் செய்து அந்த பொடியம் செய்துட்டான். அப்போ நான் என்னமோ ஒரு இது உண்டு அந்த பொடியம் செய்தான் தானே, பொடியம் செய்யக்குள்ள திருப்பி அதை பார்த்துட்டு கிணறு வந்துவிடும்னு சொல்லி நான் அவசரப்பட்டு அந்த டைமில் செய்துட்டேன்.
அவனை பார்த்து செய்யல, நீ முதலே பிளான் போட்டுட்டா எனக்கு தெரியும்.
ஓ
இப்போ இந்த அவர் உண்ட பிளானை போட்டு உண்ட பிளான் போட்டா அவருக்கும் தெரியாது.
இல்லை
நீ பிளான் போட்டு அம்மா அப்பாவோட
ஆமாம். மற்றது ஏன் திருப்பி அந்த உடனே துவங்கினான்னு சொன்னால், அதை பார்த்துட்டு எப்படியும் கணக்கு பேர் நடக்க போயிடும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு விட்டது, சுவராக தெரிஞ்சிடுது.
ம்
அப்போ நான் அவசர அவசரமாக துவங்கினது. அதால் கொஞ்சம் பேர் பார்த்து துவங்கினா கொப்பி கொப்பி என்று காலேஜ் கொண்டிருக்கேன். அப்படி கொப்பியண்டு இல்லை, அதை விட நான் கொப்பின்னு சொல்கிற அளவுக்கு மீதாண்டா இது வரைக்கும் இருபத்தஞ்சு மாவட்டம் ஒரு தரம் நடக்கல.
பொருள் இப்போ நடந்ததுக்கு இப்போ இந்த இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அது என்னத்துக்கு அப்படி சொல்கிறோம்னு தெரியாது கிடாக்கு. நடந்தது இதாயிலும் வைக்க வேணும் என்ன பொறுத்தது
மற்றது இருபத்தஞ்சு மாவட்டம் இது வரைக்கும் அந்த ஒட்டுதர் கூட நடக்கல. இது வரைக்கும் நான் நடந்த மாதிரி ஒரு தரம் நடக்கல.
தெரியுமே இல்லை. ம் மற்றவன் நடந்திருக்குன்னா சும்மா இன்னும் கொஞ்சம் அந்த என்ன முறை ஆள் நடந்தது என்ன பேர் அவருக்கு?
நாங்கள் ரெண்டு பேரும் நடந்த மாதிரி இந்த இல்லை சும்மா ஆனது கரையால அது நாங்கள் முந்தி சைக்கிளில் கரையால போயிட்டு வந்தேன்.
ஓ ம் சரி, ஒவ்வொரு இதுகள் இருக்கு, ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு என்ன இது இருக்கத்தானே வேணும் கெட்டித்தனங்கள்.
அப்படி ம்
உள்ள அந்த கெட்டித்தனம் இருக்கண்டு தெரியும் உலகமெங்கும்.
நாங்கள் இந்த காணொலியை முடிச்சு போட்டு சேர்ந்து நாங்கள் எடுப்போம்.
ஓ முடிச்சு போட்டு இனி நாளைக்கு நாளைக்கு என்ன அடுத்த ப்ரோக்ராம்?
என்ன ப்ரோக்ராம் ஒன்று ஒன்று எடுப்போம் என்ன நாங்கள்.
ஓ நாளைக்கு இப்போ சமைக்க வேணும், மாமிக்கு சாமான் பண்ணி கொடு கொடுக்கணும்.
ஓகே, பாய்ன்னு சொல்லி மட்டும் முடி.
பாய்.
பாய், சந்திப்போம். பாய்.
நாற்பது நாள் நிற்கிறோம், எல்லாம் கயப்பு மாறுதில்ல, மெல்ல மெல்லமா மெல்ல மெல்ல செய்வோம்.
ஆறு ஆறுதலாக கேட்போம். பாய் பாய்.
Okay bye.